ராமபுரம்ன்ற ஊர்ல வீரையான்னு ஒரு ஆள் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு தன்னோட அப்பா கிட்டேந்து கொஞ்ச நிலம் சொத்தா கிடைச்சது. வீரையா அந்த நிலத்துல நல்லா விவசாயம் பண்ணி பெரிய ஆளா வாழணும்னு நினைச்சான். ஆனா எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் வீரையா தன்னோட நிலத்துல விவசாயம் பார்க்கறதுக்கு தண்ணி இல்லாம அந்த நிலமே காஞ்ச நிலமாயி வீரைய ஏழையா வாழ்ந்துட்டு வந்தான். ஒரு நாள் வீரையா தன்னோட மனைவி லக்ஷ்மி கிட்ட, லக்ஷ்மி, பசி எடுக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தா குடுமா.
சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்ல, குடிக்கிறதுக்கு சொட்டு தண்ணி இல்ல. நம்ம நாள் முழுக்க வேலை செஞ்சும் மூணு வேளை சாப்பிட முடியல. நம்ம கிட்ட நிலம் என்னவோ இருக்கு, விவசாயம் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கு சொட்டு தண்ணி கூட இல்லையே.
தண்ணி இல்லாததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதிர்ஷ்டம் எங்கேயோ தூரத்துல இருக்கு, ஆனா துரதிருஷ்டம் பக்கத்திலேயே இருக்கு. அவ்வளோ நிலம் இருந்து கூட வயித்து நிரப்ப சாப்பாடு இல்லாம வாழ்ந்து வரோம்.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டா மூணு வேளை நல்லா சாப்பிடலாம்.
என் கவலை அது இல்ல லக்ஷ்மி. இப்பவாவது நாம ரெண்டு பேரு ஏதோ இருக்கிறத வச்சு வாழ்க்கைய நடத்தி வரோம். அதே நாளைக்கு குழந்தைங்கன்னு வந்துட்டா அதுங்களை எப்படி வளர்க்கறது? எங்க அப்பா இருந்தப்போ இந்த ஊர் முழுக்க நல்ல தண்ணி இருந்தது. அதனால எல்லாரும் நல்ல விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்க அப்பா எனக்கு விவசாயத்துல இருக்க எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்தாரு. நானும் இதுதான் நமக்கு வாழ்வாதாரம்னு நினைச்சேன். இப்படி சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தான் வீரையன். ஒரு நாள் வீரையன் தன்னோட விவசாய நிலத்துக்கிட்ட போய் அதை பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருந்தான். அப்போ அந்த பக்கமா ஒரு முனிவர் போயிட்டு இருந்தாரு. அப்போ அந்த முனிவர் வீரையனை பார்த்து நின்னு, என்னப்பா, உன்னை பார்த்தா ஏதோ கவலையா இருக்கிற மாதிரி இருக்கே, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லு, அத என்னால முடிஞ்சா நான் சரிப்படுத்துறேன். இப்படி கேட்டாரு அந்த முனிவர். அதுக்கு வீரையன் தன்னோட கஷ்டத்தை எல்லாம் சொன்னான். இதெல்லாத்தையும் கேட்டாரு முனிவர். நீ சொல்றத வச்சு பார்த்தா உனக்கு விவசாயம் பண்றதுக்கு தண்ணி வேணும், அதானே? ஆமாங்க ஐயா, இப்படி வீரையன் சொன்னான். அப்போ அந்த முனிவர் தன்னோட சக்தியால ஒரு கலசத்தை கொண்டு வந்து வீரையன் கிட்ட கொடுத்தாரு. வீரையா, இந்த கலசத்திலிருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும். நீ தினம் காலையில எழுந்து இந்த கலசத்தை வணங்கிட்டு அதை தினம் தினம் காலையில கொண்டு போய் உன்னோட நிலத்துல வைக்கணும். இதுலேருந்து வர தண்ணிய வச்சுதான் நீ உன் நிலத்துல விவசாயம் பார்க்கணும். இப்படி அந்த முனிவர் சொன்னாரு. அதை கேட்டு வீரையன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். நன்றிங்க ஐயா, உங்களோட இந்த உதவியை நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்.
என்ன நீ மறந்தாலும் பரவாயில்லப்பா, ஆனா இந்த கலசத்தை நீ மறக்கவே கூடாது. இதை நீ என்னைக்கு அலட்சியப்படுத்தி விட்டுடுறியோ அன்னையிலேந்து இதுலேந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வராது. பாத்துக்கோ. கண்டிப்பா சுவாமி. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கலசத்தை நான் எதுக்கு கண்டுக்காம விட போற சொல்லுங்க? ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே தினம் தினம் காலையில எழுந்து இந்த கலசத்துக்கு பூஜை பண்றேன். நல்லது வீரையா, நான் கிளம்புறேன். இப்படி அந்த முனிவர் சொன்னாரு. வீரையனும் முனிவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். அதுக்கப்புறமா வீரையன் அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு போனான். வீரையனோட மனைவி லக்ஷ்மி வீரைய முகத்துல எப்பவுமே இல்லாத அளவுக்கு சந்தோஷத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டா.
என்னங்க ஆச்சு? என்னைக்கும் இல்லாத அளவுக்கு உங்க முகத்துல இவ்வளவு சந்தோஷம்?
இனிமே நம்ம கஷ்டம்லாம் தீந்து போன மாதிரி தான் லக்ஷ்மி. அந்த கடவுள் நம்ம மேல கருணை காட்டியிருக்காரு. இத பாத்தியா?
அதான் பார்த்தனே, இது கலசம் தானே?
இது சாதாரண கலசம் இல்ல லக்ஷ்மி, சக்தி வாய்ந்த கலசம். இதை எனக்கு ஒரு முனிவர் கொடுத்தாரு. இதுல இருந்து எப்பவுமே தண்ணி வந்துகிட்டே இருக்குமா. இப்படி அந்த முனிவர் சொன்னதை எல்லாத்தையும் லக்ஷ்மி கிட்ட சொன்னான். லக்ஷ்மியும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா.
இப்பதான் அந்த கடவுளுக்கு நம்ம மேல கருணை வந்திருக்கு. நீங்க சொல்றது உண்மையா இருந்தா நம்ம கஷ்டம்லாம் இனிமேல் தீந்துடுங்க. நாளையில இருந்து நம்மளோட நிலத்துல நம்ம விவசாயம் பார்க்கலாங்க.
ஆமா, நல்லா பண்ண முடியும் லக்ஷ்மி. இப்படி ரெண்டு பேரும் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. மறுநாள் காலையிலேயே வீரையா எழுந்து குளிச்சுட்டு கலசத்துக்கு பூஜைய பண்ணிட்டு அதை எடுத்துக்கிட்டு தன்னுடைய வயலுக்கு நடந்து போனான். அந்த கலசத்தை பூமியோட நடுவுல வச்சான். அப்போ அந்த கலசத்திலேருந்து தண்ணி வெளியில வந்து அந்த வயல் முழுக்க தண்ணியால நிரம்புச்சு. இத பார்த்து வீரைய முகத்துல மகிழ்ச்சி பொங்குச்சு. இது மிகப்பெரிய ஆச்சரியம். நான் எந்த ஜென்மத்துல பண்ண புண்ணியமோ இது. இது உண்மையாவே சக்தி வாய்ந்த கலசம்தான். இப்படி மனசுலயே எல்லா கடவுளையும் வேண்டினா.
என்னங்க, நமக்கு இனிமேல் தண்ணி பிரச்சனையும் இல்ல. நல்ல விளைச்சல் வரா மாதிரி நம்ம பயிர்களை போடலாம். செலவு அதிகமானாலும் பரவாயில்ல.
நான் கூட அதை தான் யோசிக்கிறேன் லக்ஷ்மி. இப்படி அவங்க ரெண்டு பேரும் எதை விளைச்சல் வச்சா நல்ல லாபம் வரும்னு யோசிச்சு கடைசியில ரெண்டு மூணு வகையான பயிர்கள் நட்டாங்க. வீரையன் தினம் காலையில எழுந்து கலசத்துக்கு பூஜைய பண்ணிட்டு அந்த கலசத்தை தன்னோட வயலுக்கு கொண்டு போனான். அந்த கலசம் விவசாயத்துக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை சரியா கொடுத்தது. இதனால நல்ல விளைச்சல் வந்தது. அந்த பயிர்களை பார்த்துக்கிட்டு தம்பதியர் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. என் வாழ்க்கையிலயும் இப்படி நல்ல விவசாயம் பண்ணி சந்தோஷமா வாழுவேன்னு நான் நினைக்கல. என் அப்பாவோட சேர்ந்து விவசாயம் பண்ணப்ப கூட நான் இவ்ளோ விளைச்சலை பார்த்ததில்ல லக்ஷ்மி.
இப்படி சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டான் வீரையன். அதுக்கப்புறமா அந்த விளைச்சலெல்லாம் மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போய் அதை விற்கிறப்போ வீரையனோட விளைச்சல் நல்ல விலைக்கு போச்சு மார்க்கெட்ல. இதனால வீரையனுக்கு எப்பவுமே கிடைக்காத அளவுக்கு பணம் கிடைச்சுது. அந்த பணத்தை வச்சு வீரையன் வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள், மனைவி லக்ஷ்மிக்கு புது துணி எல்லாத்தையும் வாங்கிட்டு போனான். இத பார்த்து லக்ஷ்மி ரொம்ப சந்தோஷப்பட்டா. பாத்தியா லக்ஷ்மி, இந்த பணத்தால நம்ம கஷ்டமெல்லாம் தீந்துடும். நம்ம இதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு விவசாயம் பார்த்தா நம்ம ஒரு சொந்த வீடும் கட்ட முடியும். இப்படி வீரையன் சொன்னான். சொன்ன மாதிரியே வீரையன் நல்லா கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி பணத்தை நல்லா சம்பாதிச்சு அந்த ஊர்லயே யார்கிட்டயும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய வீடை கட்டினான். அது மட்டும் இல்ல, இன்னும் விவசாயம் பண்றதுக்கு நிலத்தையும் வாங்கினான். சில நாட்கள்லயே வீரையன் பெரிய பணக்காரனா ஆயிட்டான். தண்ணிக்காக கலசத்தை மட்டுமே நம்பாம கிணறையும் தோண்ட ஆரம்பிச்சான். இப்படி வீரையா தினம் தினம் முன்னேறிக்கிட்டே இருந்தான். வீரையா தான் வச்ச கிணத்துலேருந்து தண்ணி வரத பார்த்து, தன்னோட விளைச்சலையும் பார்த்து, தான் கஷ்டப்பட்ட நாட்களெல்லாம் மறந்து போய் கலசத்தை தினம் தினம் காலையில பூஜை பண்றத மறந்தான். அதை கவனிச்ச லக்ஷ்மி ஒரு நாள்,
என்னங்க, கொஞ்ச நாளாவே பாக்குறேன், உங்ககிட்ட ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது. இப்பெல்லாம் நீங்க அந்த கலசத்துக்கு பூஜை பண்ணாம அலட்சியம் பண்றீங்க.
ஐயோ அப்படிலாம் இல்ல லக்ஷ்மி, எனக்கு ஞாபகம் இல்லை அவ்வளவுதான். அது இல்லாம இப்ப அந்த கலசத்தால பெருசா என்ன வேலை இருக்கு சொல்லு? எப்படியும் நம்ம பெரிய பெரிய கிணற தோண்டி இருக்கோம், அதுல எப்பவுமே தண்ணி இருந்துட்டு இருக்கு. இப்ப இந்த கலசத்தால ஒன்னும் பெரிய வேலை இல்ல லக்ஷ்மி, இப்படி சொன்னான். வீரையன் கிட்ட வந்த இந்த மாற்றத்தை பார்த்து லக்ஷ்மிக்கு பயம் வந்தது. கொஞ்ச நாட்களாவே வீரையன் அந்த கலசத்தை அலட்சியப்படுத்தினான். அறுவடை பண்ண வேண்டிய சமயத்துல வீரையன் தோண்டின கிணத்துல எல்லாம் தண்ணி வத்திடுச்சு. இத பார்த்த வீரையன் கவலைப்பட்டான்.
என்னங்க ஆச்சு? ஏன் இப்படி பதட்டமா இருக்கீங்க?
லக்ஷ்மி, அறுவடை பண்ண வேண்டிய நேரத்துல நம்ம கிணத்துல தண்ணி இல்ல, பயிர்லாம் காஞ்சி போகுது. ஒரு தடவையாவது இப்ப தண்ணி ஊத்தி ஆகணும்.
அப்படியா? சரி, அப்ப கலசத்தை எடுத்துட்டு போங்க.
ஆமா, நல்ல நேரத்துல ஞாபகப்படுத்தின. இப்படி சொல்லி மறுநாள் காலையிலேயே அந்த கலசத்தை வெளியில எடுத்து அதுக்கு பூஜை பண்ணா வீரையன். ஆனா அதுலேந்து இந்த முறை ஒரு சொட்டு தண்ணி கூட வரல. இப்படி தினம் தினம் காலையிலேயே எழுந்து அந்த கலசத்துக்கு பூஜை பண்ணி அதை விவசாய நிலத்துக்கு எடுத்துட்டு போனா கூட அதுலேருந்து ஒரு சொட்டு தண்ணியும் வரல. அதனால அறுவடை பண்ண வேண்டிய நேரத்துல எல்லாம் வீணா போச்சு. இத பார்த்து வீரையன் ரொம்ப கவலைப்பட்டான். அதுக்கப்புறம் வீரையனாட விவசாயம் பண்ண முடியாம தண்ணி இல்லாம பழைய நிலைமைக்கு வந்துட்டான். தான் சம்பாதிச்ச சொத்தெல்லாம் ஒன்னொன்னா விற்க ஆரம்பிச்சான். எனக்கு இதெல்லாம் தேவைதான். அன்னைக்கு அந்த முனிவர் சொன்னாரு, எப்போ நான் இந்த கலசத்தை அலட்சியப்படுத்துறனோ அப்பத்துலேருந்து அது தண்ணி தராதுன்னு. என்கிட்ட இருந்த பண திமிரால அதை அலட்சியப்படுத்துனதுனால இப்ப எனக்கு இந்த நிலைமை.
இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் வீரையன் வச்சு இந்த தன்னோட பூமியை பார்த்து கவலைப்பட்டுட்டு இருந்தான். அப்போ அங்க வீரையனுக்கு ஏற்கனவே கலசத்தை கொடுத்த முனிவர் வந்தாரு. வீரையன் முனிவரை பார்த்து கால்ல விழுந்தான். என்னாச்சு வீரையா, உன்னோட நிலம்லாம் இப்படி இருக்கே? இப்படி சுவாமிஜி கேட்டாரு. அப்போ வீரையன் நடந்தது மொத்தத்தையும் சொல்லி சுவாமி கிட்ட மன்னிப்பு கேட்டான். இங்க பாரு வீரையா, நீ பணம் வந்ததுக்கு அப்புறமா அந்த கலசத்தை அலட்சியம் படுத்திட்ட. அதனாலதான் உனக்கு இவ்வளவு கஷ்டமும். நம்ம கஷ்டத்துல இருக்கிறப்போ நமக்கு உதவியா இருக்கிற மனுஷங்களோ பொருளோ எதுவா இருந்தாலும் சரி, நம்ம கஷ்டம் தீர்ந்ததுக்கு அப்புறமா அதை நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. ஒருவேளை அலட்சியப்படுத்தினா விளைவு இதோ இப்படிதான் இருக்கும். இப்படி சுவாமிஜி சொன்னாரு. அதனால வீரையன் தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்டான். முனிவரும் இன்னொரு கலசத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பினாரு. இந்த முறை வீரையன் அந்த கலசத்தை எந்த ஒரு அலட்சியமும் படுத்தாம பத்திரமா பாத்துக்கிட்டான். இது இவங்க கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. சந்தையில மல்லிகை கடை வச்சிருந்த கிட்டையன் கிட்ட கோபால் வந்தான். யாரு தம்பி நீங்க? ஒரு நாலு நாளா என் கடைக்கிட்ட உங்களை பாக்குறேனே, பிடிச்சத வாங்கி சாப்பிட்றீங்க. ஆமா, இந்த ஊர்ல நீங்க எங்க இருக்கீங்க? என் ஊரு ரங்கநாதபுரங்கய்யா. என் பேர் கோபால். நான் வீரையனுக்காக. வீரையனா? அவன்கிட்ட என்ன வேலை? கடன் கொடுத்துருக்கேன், ரெண்டு நாள்ல திருப்பி தரதா சொன்னாரு. ஆனா அஞ்சு நாள் ஆயிடுச்சு. வீடு எப்ப பாரு பூட்டி தான் இருக்கு. ஊர்ல யார்கிட்டயாவது கேட்டா பலியாட பாக்குற மாதிரி என்ன பாக்குறாங்க. வீரையனை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்படி வருத்தப்பட்டு கேட்ட கோபாலை பார்த்த கிட்டையனுக்கு கூட கோபால் மேல பரிதாபம் ஏற்பட்டது. கோபாலை பார்த்து அவர் சொன்னாரு, வீரையனை பத்தி என்னப்பா தம்பி சொல்றது? அவன் ஒரு கஞ்ச பிஸ்னாரி. ஒருவேளை பிஸ்னாரி தனத்துக்கு பரிசு கொடுத்தாங்கன்னா எல்லா பரிசையும் அவன்தான் ஜெயிப்பான். அவனோட பணம் ஒரு மத்தவங்க கிட்ட நம்பிக்கை அளிக்கிற மாதிரி பேசி கடனை வாங்கிடுவான். மறுபடியும் அவங்க கண்ணிலேயே படமாட்டான். அவங்க மேல கொஞ்சம் கூட இரக்கம் காட்ட மாட்டான். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா முடியல. அந்த பிஸ்னாரி வீரையன் என் வீட்டில தான் இருக்கான். இப்படி நினைச்சுக்கிட்டு தான் வீட்டுல மறைஞ்சிருந்த வீரையன் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கானோன்னு உள்ளுக்குள்ளேயே பயந்துட்டு இருந்தாரு. கிட்டையன் வீட்டு சமையல் அறையில ஒளிஞ்சிட்டு இருந்த வீரையா அங்க என்னென்ன கண்ணுக்கு தெரிஞ்சுதோ அது எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்தான்.
அப்பாடா, இன்னைக்கு வேலை இந்த மளிகை கடை கிட்ட என் வீட்டில் சாதம் பருப்புன்னு ஓடிடுச்சு. அங்க என் வீட்டில் ஒரு வேளை சாப்பாடு மிச்சம். இதுக்கெல்லாம் காரணம் அந்த அப்பாவி கோபால். என் பிஸ்னாரித்தனத்தை பத்தி தெரியாம கடன் கொடுத்தான். இப்போ அதை வாங்க அலையா அலைறான். இப்படி நினைச்சுக்கிட்டே இருந்தான். கடையில இருந்த கிட்டையன் தான் மனசுல இருந்த பதட்டத்தை வெளியில காட்டாம கோபால் கிட்ட இப்படி கேட்டாரு. அது சரி, வீரையனை பத்தி எதுவுமே தெரிஞ்சிக்காம அவனுக்கு எப்படி கடனை கொடுத்தீங்க? ஐயோ மறந்துட்டேன், உங்களது ரங்கநாதபுரம் தானே? சரி, வீரையனை நான் எங்கேயாவது பார்த்தேன்னா உங்களை தேடி ரங்கநாதபுரத்துலேருந்து கோபால் வந்தான்னு சொல்றேன். நீங்க இப்போ கிளம்புங்க. அது இல்லைங்க. இங்க பாருப்பா தம்பி கோபால், கடல்ல கரைச்ச உப்பை நம்மளால திருப்பி எப்படி எடுக்க முடியாதோ வீரையனுக்கு கொடுத்த பணமோ அப்படிதான், திரும்பலாம் கிடைக்காது. நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோ. வேலை ஏதாவது இருந்தா போய் பாரு. இப்படி கிட்டையும் சொன்ன வார்த்தையோட அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டான் கோபால். சரிங்க, நான் கிளம்புறேன் இப்படி சொல்லிட்டு கோபால் அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். உடனே கிட்டையன் பதட்டத்தோட ஓடி வந்து சமையல் அறையில பார்த்தாரு. அங்க வீரையனை காணோம். அது மட்டும் இல்லாம அங்க இருந்த சாதம் பருப்பு எல்லாமே காலியா கிடந்தது. கிட்டையன் முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு இப்படி யோசிச்சாரு. இந்த வீரையன் கஞ்ச பிஸ்னாரின்னு தெரிஞ்சும் நான் ஏமாந்துட்டேன். அந்த கோபால் இது தெரியாமையே ஏமாந்துட்டான். இப்ப என்ன நினைச்சு எனக்கே பரிதாபமா இருக்கு இப்படி நினைச்சு வருத்தப்பட்டார். அப்போ அந்த நேரம் வீரையா கையில ஒரு துணி மூட்டையை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா தன்னோட வீட்டை நோக்கி போயிட்டு இருந்தான். பிஸ்னாரி வீரையனை பத்தி கிட்டையன் சொன்னது உண்மைதான். கஞ்ச பிஸ்னாரி வீரையன் எப்பவுமே சல்லி பைசா செலவு பண்ண மாட்டான். அது மட்டும் இல்லாம ரொம்ப புத்திசாலித்தனமா வாங்கின கடனை திருப்பியும் தரமாட்டான். ஆனா அவனுக்கு தெய்வ பக்தி அதிகம். தினம் வீட்டுல பூஜை பண்ணுவான். அவன் பிரார்த்தனை எப்பவுமே இப்படிதான் இருக்கும். கடவுளே, எனக்கு இன்னைக்கு ஒரு நூறு ரூபா கிடைக்கிற மாதிரி பண்ணுப்பா, உனக்கு ஒரு தேங்காய் உடைக்கிற இப்படி வேண்டிக்கிட்டான். அப்படி ஒரு நாள் வீரையன் வெளியில கிளம்பி போயிட்டு இருந்தப்போ கீழே பல பலன்னு நூறு ரூபாய் நோட்டு ஒன்ன பார்த்தான். அவ்வளவுதான், ரொம்ப சந்தோஷத்தோட சுத்தி முத்தி பார்த்துட்டு, யாராவது பார்த்தாங்கன்னா என்னோடதுன்னு வாங்கிப்பாங்க நான் இப்படி சொல்லிட்டு அந்த நூறு ரூபாய் நோட்டு கிட்ட போயிட்டு அதை கையில எடுத்துக்கிட்டான். அந்த நேரம் வீரையன் கிட்ட ஒரு பிச்சைக்காரன் வந்தான். வீரையனையே பார்த்துட்டு நின்னான். வீரையனும் ஒன்னும் தெரியாதபடி, என்னப்பா அப்படி பாக்குற? இது என்னோட நூறு ரூபா, என் ஜோபிலேருந்து வெளியில கையை எடுக்கிறப்போ கீழே விழுந்துருச்சு, அதை தான் எடுத்தேன். ஐயா, உங்களை பத்தி அந்த கோபாலுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியும். சரி, இப்ப என்னடா சொல்ற? அந்த நூறு ரூபாய் அங்க கிடந்ததை நான் தான் முதல்ல பார்த்தேன். பார்த்தப்போ உன்னுடையதா இருக்கலாம், ஆனா இப்ப நான் அதை எடுத்துட்டேன், இது என்னுடையது.
கீழே இருந்த அந்த பணம் ஒரு சின்ன பொண்ணுது, பாவம் அவளை கூப்பிட்டு கொடுத்துடலாம். என்ன சொல்றீங்க? இப்போ உனக்கு என்ன வேணும்? நான் பார்த்தது நீங்க எடுத்துட்டீங்க, தானம் பண்ணுங்க. நான் பண்ண மாட்டேன். தினம் தினம் நான் கடவுள்கிட்ட வேண்டுறப்போ எனக்கு இன்னைக்கு எப்படியாவது நூறு ரூபாய் கிடைக்கணும்னு வேண்டிப்பேன். அப்படின்னா நீங்களும் நானும் ஒரே மாதிரி தான். நீயும் நானும் ஒன்னா. நீ பிச்சைக்காரன், நீங்களும் கஞ்ச பிஸ்னாரி தானே. வாய மூடு. ஐயோ வேணாங்க, பிச்சை எடுக்கிற என் கையால உங்க வாயை மூடினா அது அவ்வளோ நல்லா இருக்காது. டேய், நான் மூட சொன்னது என் வாய இல்ல, உன்னுடையது. நான் வேண்ட அந்த கடவுள் இத்தனை நாளைக்கு அப்புறமா என் மேல கருணை காட்டி இந்த நூறு ரூபாவை கொடுத்துருக்காரு. இது என் பணம். அதை தாயா நானும் சொல்றேன். அந்த கடவுள் உங்க மேல கருணை காட்டி நூறுரூவா கொடுத்துருக்காரு. எனக்கும் தான் அந்த கடவுள் என் மேல கருணை, இரக்கம், பரிதாபம் பட்டு தான் அந்த நூறுரூவாவை என் கண்ணில் காட்டினாரு. உன் கூட எனக்கு எதுக்குடா சண்டை? இந்தா இந்த சில்லற காசை நீ வாங்கிக்கோ. இப்படி கொடுக்க போறப்போ அந்த பிச்சைக்காரன் வீரையனை கேவலமா பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். நீ என்னை எப்படி பார்த்தா எனக்கு என்னடா, எனக்கு கிடைச்ச நூறு ரூபா என்னுடையது. இது அந்த கடவுள் கொடுத்த பரிசு. தேங்காவை உடைக்கணும். இப்படி நினைச்சிட்டு அந்த ஊர்ல இருந்த ஒரு கோவிலை நோக்கி போனா வீரையன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கோவில்கிட்ட வந்தான். அப்போ வீரையன் நினைச்சான், ஐயோ தேங்காய் உடைக்கணும்னா இப்ப நம்ம இருபத்தஞ்சு ரூபா செலவு பண்ணணும். செலவுன்றது என்னோட வரலாறுலயே இல்லை. இப்ப என்ன பண்ணலாம் இப்படி யோசிச்சான். இப்படி சுத்தி முத்தி பார்த்த வீரையன் அங்க பக்கத்துல ரகுபதி ஜெகபதின்னு அண்ணன் தம்பிங்க வச்சிருந்த ரெண்டு தேங்காய் கடைகளை பார்த்தான். அதை பார்த்ததுமே அவனுக்கு ஒரு யோசனை மண்டைக்கு வந்தது. நேரா ரகுபதி கடைக்கு போய், இங்க பாரு, நீ அழுகி போன தேங்காய்களை விற்கிறியாமே இப்படி கேட்டான். உடனே அந்த கடையை நடத்தி வந்த ரகுபதி பல்ல கடிச்சபடி கோபமா இப்படி சொன்னான். யார் சொன்னா உனக்கு? இப்படி கோபமா கேட்டான். ரகுபதி இப்படி பல்ல கடிச்சிட்டு கேட்டதும் வீரையன் கொஞ்சம் பயந்துட்டான். ஆனா கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு, அதோ அந்த பக்கத்து கடைக்காரன் தான் சொன்னான். அப்படியா, இங்கே இரு, அவன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன். இப்படி வீரையனை கடைக்கிட்டே இருக்க சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஜெகபதியோட கடைக்கு போனான். அவ்வளவுதான், வீரையன் கொஞ்சம் கூட யோசிக்காம அங்க இருந்த ஒரு தேங்காயை எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். சந்தோஷத்தோட கடவுளை பார்த்து பக்தியா, கடவுளே இன்னொரு நூறு ரூபா கிடைக்கிற மாதிரி பண்ண, அப்படியே உன் கருணையால ஒரு தேங்காவும் கிடைக்கிற மாதிரி பண்ணு, என் வேண்டுதலை நிறைவேற்றிருவேன். இப்படி வேண்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். இப்படியே சில நாட்கள் போச்சு. கோபால் வீரையன்கிட்ட கொடுத்த பணம் கிடைக்காது, அதை கடவுள் உண்டியில போட்டுட்டு தான் நினைச்சுக்கிறேன்னு நினைச்சிட்டு அவனுடைய தொழிலை நல்லபடியா பார்த்து வாழ்க்கைய ஆரம்பிச்சான்.
கிட்டையா வீரையனை பார்த்ததுமே வீட்டை இழுத்து பூட்டிட்டாரு. கடையிலேயே உட்கார்ந்துட்டு இருந்தாரு. வீரையன் ஏதாவது கேட்டா கடன் கிடையாதுன்னு கராரா சொல்லிட்டாரு. இதனால வீரையா அந்த கடையிலேருந்து வெளியில வந்துட்டு இருந்தப்போ கீழே மறுபடியும் இன்னொரு நூறு ரூபா கிடைச்சது. வீரையன் சந்தோஷப்பட்டான். ஆஹா, அந்த கடவுள் என் மேல எவ்வளோ கருணை காட்டிட்டாரு இப்படி நினைச்சு கோவில் கிட்ட வந்தான். அங்க இருந்த ரகுபதி ஜெகபதியோட தேங்காய் கடைகளை பார்த்தான் வீரையன். போன தடவை வந்தப்போ அந்த ரகுபதி கடையில தேங்காயை எடுத்தேன். என்ன அவன் அடையாளம் கண்டுப்பான். இந்த முறை அவன்கிட்ட போகக்கூடாது, ஜெகபதி கடைக்கு போவோம். நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லுவோம், அவன் அங்கேருந்து கிளம்புவான். அந்த நேரம்னு பார்த்து தேங்காவை எடுத்துருவோம். இப்படி திட்டம் போட்டு ஜெகபதியோட கடைக்கிட்ட வந்தான். மறுபடியும் அவன் சொல்ல வேண்டியதை சொன்னான். ஆனா இந்த முறை கடையில இருந்தவன் ஏமாந்து போல. ஏன்பா நீ அழுகுன தேங்காய விற்கிறியாமே? ஆமா, எத்தனை வேணும்? இப்படி கேட்டான் ஜெகபதி. வீரையனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சான். அந்த கோவில் கிட்ட இருந்த ஒரு சிலரு வீரையன் கைய இறுக்கமா பிடிச்சுக்கிட்டாங்க. ரகுபதி ஜெகபதியோட சேர்ந்து அந்த ஊர்க்காரங்களும் வீரையனை வெளுத்து வாங்கினாங்க. அதுக்கப்புறமா அவங்கவங்க வேலைய பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. அடிப்பட்ட வீரையன் வருத்தத்தோட நின்னுட்டு இருந்தப்போ பிச்சைக்காரன் வந்தான். வீரையனை பார்த்து, பாவம், உங்க பிஸ்னாரித்தனத்தால கிடைச்ச பணம் உங்களை எந்த நிலைமை ஆக்கியிருக்கு பாருங்க இப்படி சொல்லி சிரிச்சிட்டு பிச்சைக்காரன் அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். வீரையன் ரொம்ப கஷ்டத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு போனான். ஏகப்பட்ட செலவு ஆயிடுச்சு. அப்பத்துல இருந்து வீரையன் வேண்டும் போது அந்த நூறு ரூபா பத்தி மட்டும் வேண்டல. இது இவங்க கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.